இனாம் ஒழிப்பு சட்டம் 1963 இருக்கட்டும் அல்லது TNHRNC act இந்த அறநிலைய சட்டம் 1959 இருக்கட்டும், அதிகமாக உச்சநீதிமன்றத்தில் ஏபெக்ஸ் கோர்ட், சுப்ரீம் கோர்ட்டில் தீர்வுகளுக்கு உதவக்கூடிய தொடர்புடைய சட்டம்னு நான் கருத்துறது டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட், சொத்துரிமை மாற்ற சட்டம் தான். ஏன்னா அதில் தான் ஓனர் யார், ஆஃபரர் யார், ஆஃபரி யார் அப்படின்ற ஒரு கிளியரான ஒரு டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி தான் கிடையாது. முக்கியமான வார்த்தை டைட்டில் ஆஃப் டீட் யார், இதுதான் முக்கியமாக தீர்மானிக்கப்பட வேண்டியது. இனாம் ஒழிப்பு சட்டம்னாலும் சரி, அறநிலைய சட்டம்னாலும் சரி, நாம் கவனிக்க வேண்டியது டைட்டில் ஆஃப் டீட், உரிமை மூலம் யார் அப்படின்றதான். நிறைய ஸ்பெஷல் ஆக்டில், ஸ்டேட்டுட்டரியில், மாநில பட்டியல்லையோ மத்திய சட்டங்கள்லையோ அல்லது கன்கரண்ட் பொது சட்டங்கள்லையோ the civil court or civil suit is barred அப்படின்னு ஒவ்வொரு ஸ்பெஷல் ஆக்டிலையும் சொல்லியிருந்தாலும் கூட நீதிமன்றங்கள் இது சார்புடைய சிறப்பு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லா நிர்வாகத்துறை ஏற்படுத்த.